இந்த Turbo-வ இந்த டீசல் புல்லட்டில் மாட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு டர்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு பா அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்ஜின் வந்து எல்லா இன்ஜினும் பெட் பெட்ரோலும் ஏர் மிக்ஸ் ஆகி தான் இன்ஜினில் வேலை செய்யும். ஏர் வந்து நம்ம நேச்சுரலான ஏர் வந்து கம்மியான ஏர் தான் போகும். இதுவே நம்ம அதிகமான ஏரை உள்ளே அனுப்பும் போது இன்ஜினோட பவர் அதிகமாகும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா, சைலன்ஸ்லேருந்து வர ஏரை நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே அனுப்ப முடியாது. அதுக்காக என்ன பண்ணுறோம்னா, சைலன்ஸ்லேருந்து வர காற்றை நம்ம இதில் அனுப்புவோம். இதில் அனுப்பிட்டு இது வழியாக வெளியே வரும். அப்படி ஆகும்போது உள்ளே இருக்க இந்த ஃபேன் சுற்றும். அந்த ஃபேன் சுற்றுறனால அது அதோட கனெக்டடாக இருக்க இந்த ஃபேனும் சுற்றும். அப்படி சுற்றும் போது இது இது வழியாக ஃப்ரெஷ்ஷான ஏர் வரும். அந்த ஏரை நம்ம இன்ஜினுக்குள்ளே கொடுத்தோம்னா அதோட பவர் அதிகமாகும்.
இல்ல, புரியல.
இப்போ டர்போவை இந்த இடத்துல மாட்ட போகிறோம். சைலன்ஸ்லேருந்து வர எக்ஸாஸ்ட்டு இதுக்குள்ளே போயிட்டு அந்த பெண்டு மட்டும் நம்ம ரெடி பண்ணணும். இந்த பீஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. அதனால் நம்ம முதல்ல கட் பண்ணி எடுத்துக்குவோம். கட் பண்ண பீஸை வந்து ஃபஸ்ட்டு இப்படி மாட்டிட்டு, இது வந்து பெண்டு பைப்பு, பெண்டு பைப்போட இன்னும் கனெ பைப் கனெக்ட் பண்ணியிருக்கோம். இதை வந்து இப்படி மாட்டணும். இப்படி மாட்டி வெள்ளடிச்சுக்கணும். இந்த இது இப்படி கரெக்டாக வாங்க மாதிரி வச்சு முதல்ல மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிக்கணும். அதை கரெக்டாக ஆ கரெக்டாக வட்டமாக கட் பண்ணுறதுக்கு நம்ம அப்படி ஒரு டேப் சுற்றிட்டு இந்த இதை அப்படி நேராக வெள்ளை அடிக்க முடியாது. அதுக்காக எனக்குள்ளே ஒரு பிளேட்டு ரெடி பண்ணிட்டு அந்த பிளேட்டை அதில் வெள்ளை அடிச்சுட்டு அப்புறம் தான் அதில் மாட்டணும். அதுதான் அந்த பிளேட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த ஓட்டையெல்லாம் கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த டேப் மேலே ஒட்டிட்டு, இது எந்த காரோட டர்போன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இந்த ஸ்டிக்கரை அப்படியே நீட்டாக கிளியாமல் எடுத்து
டேய் மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி.
ஃபைனலாக கட் பண்ணியாச்சு. ட்ரில்லாம் போட்டாச்சு. இந்த இடத்துல நாங்கள் ஓட்டை போடுறதுக்கு அந்த டூல்ஸ் எங்ககிட்ட இல்லை, விலையும் அதிகமாக இருக்குது. அதனால் நாங்கள் வெல்டிங் மிஷினை வச்சு ஓட்டை போடலாம்னு பார்த்தோம். ஆனால் அப்படியும் ஓட்டை போட முடியல. அதனால் கட்டிங் மிஷினை கட்டிங் மிஷினை வச்சு இப்படி இப்படி நாலு பக்கம் கட் பண்ணி நாங்கள் தனியாக எடுத்துட்டோம். இந்த அளவு இருந்தாலே போதும், நம்மளுக்கு காற்று தான் உள்ளே போக போகுது. இப்போ அதை அப்படி கரெக்டாக அப்படி வச்சு நம்ம வெல்டு அடிக்கணும்.
வெல்டு அடித்தாச்சு. இப்போ நம்ம அதுக்கு போல்டு மாட்டுவோம். இந்த பக்கம் ரெண்டுத்துக்குமே போல்டு மாட்டணும், அந்த பக்கம் நட்டு போல்டு நட்டு மாட்டணும். இப்போ இந்த கிளாமை நம்ம ஃபுல்லாக மாட்டியாச்சு. இப்போ நம்ம வண்டியில் மாட்டி ஆன் பண்ணோம் ஆன் பண்ணி பார்த்தோம்னா நான் அது எந்த அளவு சுற்றுதுன்றது தெரிஞ்சுக்கும். மாட்டி பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி டர்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்துக்குவோம். இங்கே இங்கே.
இந்த டர்போ மாட்டியாச்சு. மாட்டோம்னா உங்களுக்கு இப்படி அந்த சாய்வாக இருக்குது. நம்மளுக்கு இப்படி இருந்தால் தான் அந்த கரெக்டாக மாட்டும் போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இது இப்படி ஒன் சைடாக சாஞ்சதுனால.
இந்த நாலு போல்டையும் லூஸ் பண்ணிட்டு இதை அப்படி சுற்றினோம்னா நம்மளால் சுற்ற முடியும். சுற்றிட்டு இப்படி இப்போ நம்ம கரெக்டாக சமமாக வச்சுக்கலாம். இது கீழே ஒன்று வரும், அதை நாங்கள் கழட்டிட்டோம். இது எதுக்குன்னா கார்லலாம் அந்த எக்ஸாஸ்ட் ப்ரெஷர் வந்து அதிகமாக வரும். அப்போ அதிகமாகிடுச்சு, ரொம்ப அதிகமாகிடுச்சுன்னா இது அப்படியே ஓப்பன் ஆகி அந்த ப்ரெஷர் கம்மியாயிடும். அதுக்காக தான் அந்த ப்ரெஷர் ரிலீஃப் வால்வ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது நம்மளுக்கு க பைக்குக்கு தேவைப்படாது, ஏன்னா அந்த அளவுக்கு ப்ரெஷர் வராது. அதனால் இதை கழட்டிட்டு இன்னொருக்குள்ள ஒரு ஸ்ப்ரிங்கை மாட்டினோம்னா இது எப்பயும் க்ளோஸ்ட்லேயே இருக்கும். இந்த பக்கமும் நம்ம பிளேட்டு ரெடி பண்ணோம்னா அதுக்காக இந்த பக்கமும் நம்ம டேப் ஓட்டி அதே மாதிரி அச்சு எடுத்துக்குவோம். இப்போ இந்த ஷேப்பில் தான் கட் பண்ண போகிறோம். அதனால் இதை கட் பண்ணியாச்சு. இதை எடுத்து இந்த அப்படியே ஒட்டிக்குவோம். இந்த பிளேட்டு ரெடி பண்ணியாச்சு. இந்த இதை இந்த இதை இப்போ மாட்டிடுவோம் ரெண்டுத்தையும். இந்த பிளேட்டு ரெடி பண்ணி மாட்டியாச்சு. இப்போ நம்ம சைலன்சர் பண்ணணும். இப்போ வந்து நம்ம சைலன்சரோட பெண்டு பைப் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தேவையானதெல்லாம் எடுத்தாச்சு. இதை வந்து இதை வந்து இப்படி மாட்டிட்டு இன்னொரு பைப்பை இப்படி மாட்டணும். பின்னாடி மாட்டணும். நம்ம ஒன்றா வந்து இப்படி பிடிச்சிக்கிட்டே மாட்ட முடியாது. அதுக்காக ஒன்று பண்ண போகிறோம். என்னன்னா நம்மளுக்கு தேவையானது இதுதான். ஆனால் இது மாதிரி நம்மளுக்கு நிறைய தேவைப்படும்.
ஸோ இந்த இடம் வந்து அன்ஈவனாக இருக்குது. அதனால் வந்து இந்த இந்த இடத்த மட்டும் கட் பண்ணிக்குவோம் ரெண்டு பக்கமும்.
நம்ம இந்த பொருளை வெல்ட் அடிக்கணும்னா இப்படி வச்சுட்டு நம்ம கையிலேயே பிடிச்சி வெல்ட் அடிக்க முடியாது. அதே டைமு நம்ம அதில் மாட்டிட்டு இப்படி அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாது. அதுக்காக என்ன பண்ண போறோம்னா, இங்கிட்ட ஒரு கிளாம்பு, இங்கிட்ட ஒரு கிளாம்பு, ரெண்டையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு பிளேட்டு.
கொய்யால நீ என் கையாலாண்டா மர்றா போற.
ஜூஸே இல்லை,
தண்ணி, இதுவும் தண்ணி.
நாங்கள் தண்ணி குடிச்சுங்க.
இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடும் கிளாம்ப் போட்டு நடுவில் அந்த மாதிரி பிளேட்டை வச்சு கனெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்மளுக்கு வந்து கரெக்டாக நம்ம ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இந்த வெல்ட் அடிக்கணும்னாலும் இதே மாதிரி வச்சுக்கிட்டு உனக்குள்ளே ஒரு டேக் மாதிரி வச்சுட்டு அப்புறம் கழட்டிட்டு ஃபுல்லாக வெல்ட் வெல்ட் அடிச்சுக்கலாம். நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணனாலும் மாட்டும் போது அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் எதை இந்த பக்கம் லூஸ் இந்த பக்கம் லூஸ் பண்ணிட்டு நம்ம சுற்றிக்கலாம். இப்படி இப்படி சுற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் மாட்டிட்டு அப்புறம் காட்டும். மூணு இடத்துலையும் கிளாம்ப் மாட்டியாச்சு. இதை அப்படியே நம்ம எடுத்து வச்சுட்டு நம்ம என்ன அட்ஜஸ்ட்மெண்ட் ஏதாவது பண்ணணும்னா இப்போ இப்படியே நம்ம அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம், சுற்றிக்கலாம். அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு நம்ம அப்படியே வெல்ட் அடிச்சுக்குவோம். இந்த பக்கம் இதை மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பண்ணணும். இது என்ன தான் நம்ம டைட்டாக மாட்டினாலும் சில நடுவில் சில கேப் இருக்க தான் செய்யும். அதுக்காக நம்ம கேஸ்கெட் ரெடி பண்ணணும். கேஸ்கெட் வந்து சும்மா பேப்பர்லாம் தான் இப்போதைக்கு ரெடி பண்ண போகிறோம். இந்த பக்கம் மட்டும் மாட்ட போகிறதில்ல, இந்த பக்கமும் இன்லெட்லேயும் நம்ம மாட்டணும், கேஸ்கெட் போடணும். ஏன்னா அங்கேயும் லீக் ஆகும். கேஸ்கெட் ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த இடத்த நல்லா சமப்படுத்திக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா சாண்ட் பேப்பரை சமமாக ஒரு டேபிளில் வச்சுக்கிட்டு அப்படியே தேய்ச்சிக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே சமமாயிடும். இப்போ நம்ம கேஸ்கெட்டு ரெடி பண்ணுறதுக்கு ஏற்கனவே நம்ம அந்த பிளேட்டு ரெடி பண்ணதுக்கு என்ன பண்ணோமோ அதே மாதிரி தான் பண்ண போகிறோம்.
ரோலிங் அப்போ.
கேஸ்கெட்டுக்கு நம்ம சாதாரண அட்டை சட்டையில் இருக்க புது சட்டையில் இருக்க ஒரு அட்டையை தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்படி எல்லாம் கேஸ்கெட் ரெடி பண்ணியாச்சு. இதை இப்போ நடுவில் வச்சுட்டு போல்டு வச்சு டைட் பண்ணிடுவோம். இப்போ நம்ம இந்த பக்கமும் கேஸ்கெட் ரெடி பண்ணோம். அதுக்கு வந்து ஏற்கனவே நாங்கள் ரெடி பண்ணியாச்சு. இது மாட்டுறதுக்கு முன்னாடி இந்த இந்த இது நம்ம கழட்டினால இது எப்பயும் அது முடி ஓப்பனாகவே இருக்குது. இப்படி இருந்தால் டர்போவே வேலை செய்யாது. அதுக்காக என்ன பண்ணுறோம்னா இந்த இது நம்ம க்ளோஸ்டில் இருக்கிறதுக்கு என்ன பண்ண போறோம்னா ஒரு ஸ்ப்ரிங் எடுத்து இந்த பக்கம் மாட்டிட்டு இந்த பக்கம் இப்படி தள்ளி இன்னுக்குள்ளே மாட்டணும். அதுக்கு என்ன பண்ணுறோம்னா செயின்ஸ் பாக்கெட்டில் இருக்க ஒரு பல்லை எடுத்துகிட்டு ஒரு ஓட்டையை மட்டும் கொஞ்சம் பெருசாக்கிட்டு அதில் மாட்டி இதில் மாட்டிருக்கோம் ஒரு இதில். இப்போ இந்த ஸ்ப்ரிங்கை எடுத்துகிட்டு போய் இதில் மாட்டிட்டோம்னா இது எப்பயும் க்ளோஸ்ஃபுல்லாகவே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ஸ்ப்ரிங்கு வந்து டென்ஷன் கம்மியாக இருக்க மாதிரி பார்க்கணும். ஏன்னா ஒருவேளை அதில் ப்ரெஷர் அதிகமாகி லோடு அதிகமாகிடுச்சுன்னா இந்த டென் இது அதுவே அதுவே இப்படி ஓப்பன் ஆகிட்டு க்ளோஸ் ஆகிற மாதிரி நம்ம இருக்கணும். ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ எல்லாம் மாட்டியாச்சு. இப்போ நம்ம டர்போ எப்படி வேலை செய்யுதுன்னு ஆன் பண்ணி பார்ப்போம். இன்னும் பெருசாக எடுத்துவா, இன்னும் பெருசாக எடுத்துவாடா. இதுதான் அந்த வண்டியோட ஏர் ஃபில்ட்ரு. இதோட ஏர் ஃபில்ட்ரு பெருசாக தான் இருக்கும். நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா சைலன்சர் சைடு எல்லாம் முடிஞ்சு இப்போ ஏர் ஃபில்டர் சைடு நம்ம இப்போ இப்போ ரெண்டாக கட் பண்ணணும். ஏர் ஃபில்டர்லேருந்து வர ஏரை நம்ம டர்போவோட இன்லெட்டில் ஹோஸ் மூலமாக கனெக்ட் பண்ணிடுவோம். இதுலேருந்து ப்ரெஷராக வர ஏரை வந்து இன்ஜினோட இன்லெட்டில் மாட்டணும். அதுக்கு நம்ம இங்கேருந்து இவனுக்குள்ளே ஒரு பைப் மூலமாக கனெக்ட் பண்ணிடுவோம். இந்த ஹோஸ் தான் நம்ம இப்போ யூஸ் பண்ண போகிறோம். இந்த ஹோஸை வந்து நம்ம அப்படி ஸ்ட்ரைட்டாக அதில் மாட்ட முடியாது. அதுக்காக என்ன பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி ஒரு பீஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை இப்படி உள்ளே வச்சுட்டு இந்த இந்த பிளேட்டை ரெண்டு பக்கமும் வச்சு நம்ம வெல்டு அடிச்சுக்கணும். வெல்டு அடிச்சிட்டோம்னா இது ஒரு கிளாமாக ரெடி ஆகும். அப்புறம் நம்ம இதை அதில் மாட்டலாம்.
இப்போ ஏர் ஃபில்டர்லேருந்து நம்ம ஒரு பைப் மாட்டினா அதுக்காக தான் இதை கட் பண்ணியிருக்கோம். இது பார்க்கறதுக்கு ஈஸியாக எடுத்துக்கலாம். ஆனால் நம்ம நாங்கள் பத்து இடம் மேலே செக் பண்ணி செக் பண்ணி கடைசியில் அந்த இது நாங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த இடத்துல வந்து ஒரு ஜாயின் போட்டிருக்கோம். ஏன்னா பைப்பு வந்து ஸ்ட்ரைட்டாக இல்லை. இப்போ வந்து மாட்டி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இங்கே ஏர் ஃபில்டரில் மாட்டுற, இங்கே டர்போவில் மாட்டுறது ஈஸியாக தான் இருக்குது. ஆனால் இங்கே ஏர் ஃபில்டரில் மாட்டுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நல்லா பிடிச்சிக்கோ, இல்லை நான் பார்த்துக்கிறேன். இது வரைக்கும் நம்ம பண்ணதில்லை. இன்ஜினுக்கு வெளியில தான் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோம். இன்ஜினுக்குள்ளே நம்ம எதுவுமே பண்ணல. இப்போ இதுதான் டர்போட சென்ட்ரு. இதில் வந்து நம்ம ரெண்டு ரெண்டு பக்கமும் ஆயில் சர்க்குலேஷன் போகணும். இந்த இங்கேயும் இங்கேயும் உள்ளக்க ஆயில் ஆயில் சர்க்குலேஷன் போகணும். ஏன்னா அது ஹை ஸ்பீடில் சுற்றுறதுனால ஆயில் போகலைன்னா உள்ளே இந்த எல்லாம் ரொம்ப தேஞ்சு போயிடும். அதே டைமில் ஆயில் வந்து உள்ளேயே கிடக்கக்கூடாது, சர்க்குலேஷன் ஆகிட்டே இருக்கணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா இதுதான் இன்லெட்டு. இதில் இது ஆயில் உள்ளே போயிட்டு இது வழியாக வெளில வரணும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த ஹெட்டில் இருந்து வ ஹெட்டில் வந்து ஆயில் ஆயில் இருக்கும், ஆயில் சர்க்குலேஷன் ஆகும். அந்த ஹெட்லேருந்து ஒரு ஓட்டை போட்டு இங்கேருந்து ஒரு பைப் எடுத்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ண போகிறோம். இது ஆயில் உள்ளே போகுது. இது உள்ளே போயிட்டு வெளியில் வர இது வழியாக வெளியில் வரும். வெளியில் வர ஆயில் எடுத்து நம்ம திருப்பி இன்ஜினுக்குள்ளே அனுப்பணும். அதுக்கு இந்த இங்கடி இங்கிட்டு அதுக்கு நம்ம இந்த ஆயில் ஊற்று இடத்துலையே உள்ளே போகாம நம்ம மாட்டிக்கலாம்.
மாட்டுற ரெண்டு போல்டு வந்து நம்ம தனியாக தேடி பார்த்தோம்னா தேடி பார்த்தா கிடைக்கல. ஏன்னா அது வண்டியிலே இருக்கிறது, டர்போ கழட்டிட்டு அப்படியே மாட்டிடுவாங்க. நாங்கள் தனியாக தே தேடி பார்த்தோம் கிடைக்கல. அதனால் நாங்கள் ஆல்ட்ரேஷன் தான் பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ மேலே வந்து சிம்பிளாக மேலே மேலே ஆயில் சர்க்குலேஷன் ஆகிறதுக்கு நம்மக்கிட்ட இந்த டிஸ்க்கு டிஸ்க்கு காலிப்பரில் இருக்க போல்டும் அதோட பைப்புமே நம்மளுக்கு செட் ஆகுது. இது வந்து இதில் செட் ஆகுது கரெக்டாக. நம்ம இதில் ஆயில் உள்ளே அனுப்பணும். கீழ்ப்பக்கம் மோட்டை மாட்டுறதுக்கு நாங்கள் போல்டு தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கல. அதனால் இது வந்து காரோட சென்சார் இந்த த்ரெட்டு வந்து இதில் சேருது. இப்போ நம்ம இதை வந்து உனக்குள்ளே ஒரு பைப் மாதிரி வெளில விட்டு அதுலேருந்து நம்ம பைப்பை கனெக்ட் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ணணும். இந்த இடத்துல கீழே ஒரு பைப் மாதிரி மாட்டணும். அதுக்கு வந்து இந்த நம்ம கிளச்சு கேபிள் எடுத்துகிட்டு இந்த இடத்த நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஆ அதான். இப்போ நம்ம ஆயில் உள்ளே போகிறதுக்கு ஹெட்டை கழட்டி இதில் ஓட்டை போட்டு இதில் கனெக்ட் பண்ணணும். இன்னுக்குள்ளே ஓட்டை போட போகிறோம். இங்கே தான் அந்த பைப்பு கரெக்டாக ஃபிட் ஆகுது. இது சைக்கிளோட வால் டிப்பு. இதை நாங்கள் இதில் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஆயிலெலாம் லீக் ஆகக்கூடாதுன்றதுக்காக ஒரு சைக்கிள் டியூப்பை கட் பண்ணி இது மாதிரி போட்டிருக்கோம். போட்டு இதில் முதல் மாட்டிட்டு இந்த பக்கமும் சைக்கிள் டியூப்பை போடணும். அப்புறம் வாஷரு, அப்புறம் போல்டு. ஆயிலு இதில் இருந்து இந்த வழியாக வெளியில் வரும். அதை நம்ம அப்படி கனெ இதில் அந்த பைப்பை கட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிட்டோம்னா ஆயில் உள்ளே போயிடும். இதுவே நான் இந் இந்த இதை வந்து இங்கே ஏன் போடலன்னா இது வந்து ரொம்ப அப்படி வளைச்சி கொண்டு வர வேண்டியதாக இருக்குது. இங்கே என்ன சிம்பிளாக ஸ்ட்ரெயிட்டாக மாட்டுற மாதிரி இருக்குது. அதனால தான் இங்கே இந்த ஓட்டை சின்னதாக இருக்குது, அதனால் இதில் மாட்ட முடியல. அதனால் இதை இந்த பைப்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பைப்பை போட போகிறோம்.
மேலே ஆயில் உள்ள ஹோஸை மாட்டியாச்சு. இப்போ கீழே மாட்டணும். காசு இருந்தால் கொடுங்க, நான் போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்ல வேண்டியதானே.
விலைக்கு
இதை ஹீட் பண்ணி மா மாட்டியாச்சு. இப்போ இதை மாட்டிடுவோம். ஃபுல்லாகவே உள்ளே போகுது. ஆனால் நம்ம அந்த அளவெல்லாம் தேவையில்லை, இந்த அளவு மட்டும் தே இந்த அளவு மட்டும்தான் தேவை. கட் பண்ணிட்டு டேப் வெட்டாங்க. டேப் சுற்றிட்டு கொஞ்சம் உள்ளே போக ஸ்பேஸ் விட்டுட்டு இங்கனக்குள்ளே நம்ம டேப் சுற்றிட்டு அதை மாட்டோம்னா நடுவில் கேப்பே இல்லாமல் லீக் ஆகாமல் இருக்கும். இப்போ சைடில் எந்த கேப்புமே இல்லை, லீக்கும் ஆகாது. டர்போ வச்சு பண்ண வேண்டிய மாடிஃபிகேஷன் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சைலன்சர் மட்டும்தான் மாட்டணும்.
என்ன தான் டீசலில் டர்போ மாட்டினாலும் அதோட சவுண்டு வந்து ஆட்டோ சவுண்டு மாதிரி டாடா ஏஸ் சவுண்டு மாதிரி தான் கேட்கும். ஸோ அதை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மாற்றலாம் அப்படின்ட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டு தேடி இந்த சைலன்சரை வாங்கியிருக்கோம். இது ஹார்லி டேவிட்சனோட ஸ்க்ரீமிங் ஈகிள் அப்படின்ற மாடலோட சைலன்சரு. கிட்டத்தட்ட பத்து கிலோ இருக்கும் போல அவ்வளோ வெயிட்டாக இருக்கும் சைலன்சரு. இதை கஷ்டப்பட்டு தேடி ஃபைனலாக வாங்கிட்டோம்.
நான் வெயிட்டாக இருக்கிறேன்.
இந்த சைலன்சரை இந்த டீசல் பில்டில் போட்டு பார்ப்போம், இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
May I come in?
இதோட வெயிட்டே வந்து ஒரு அஞ்சு கிலோவுக்கு மேலே இருக்கும். அப்படி உள்ளே என்னடா இருக்குன்னு பார்த்தா உள்ளே நிறைய ஃபில்டர் இருக்குது. உள்ளே ஸ்ட்ரெயிட் பைப்பாக தான், உள்ளே ஸ்ட்ரெயிட் ஹோலாக தான் இருக்குது. அப்படி இருந்தாலும் சுற்றி நிறைய ஃபில்டர் இருக்குது. இது வந்து ஒரு லீகலான மாடிஃபைட் சைலன்சர். அதாவது எமிஷன்லாம் அதிகமாக தான் இருக்காது இதில். ஆனால் சவுண்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம டீசல் புல்லட்டில் மாற்றோம்னா சவுண்டு கம்மியாக தான் ஆகும், கூட ஆகாது. ஆனால் ஒரு நீட்டான ஒரு சவுண்டாக இருக்கும். போட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. இது மாட்டுறதுக்கு இந்த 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 சைடு வந்து நல்ல பெரிய ஹோலாக இருக்குது. சும்மா இதில் மட்டும் மாட்டினா பத்தாது, ஒரு நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் வேணும். ஏற்கனவே இருந்ததில் இங்கேருந்து ஒரு சப்போர்ட் இருக்கும். அதே மாதிரி நாங்கள் ஒரு பிளேட்டு ரெடி பண்ணியிருக்கிறதுக்காக இதான் அந்த பிளேட்டு. இந்த பிளேட்டை வந்து மாட்டிட்டு இதில் ஆல்ரெடி இருந்த போல்ட்டு வந்து சப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இதை நம்ம அதுக்கேற்ற மாதிரி ஓட்டை போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம கொஞ்சம் முன்னாடி முன்னாடி கூட நகர்த்திக்கலாம், அப்படி தான் கொடுத்துருக்காங்க. நம்ம மாட்டிட்டு இந்த வெயிட் அதிகன்றதுனால இந்த சப்போர்ட்டில் வந்து இந்த சப்போர்ட்டில் மாட்டினோம்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காது. அதுக்காக வந்து இந்த இந்த போல்டுலேயும் நம்ம சே சேர்த்து மாட்ட போகிறோம். இந்த சைலன்சர் போட்ட பிறகு இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வண்டியோட வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. இதில் சின்ன சின்ன லீக் ஆகுது, ஏர் லீக் ஆகுது. அதை மட்டும் சரி பண்ணிட்டு இந்த பெண்டு பைப்புக்கெலாம் கொஞ்சம் நல்ல ஒரு பெயிண்ட் அடிச்சுட்டு அப்புறம் ஃபைனல் அவுட்புட் காட்டுறோம். வண்டியை ஃபுல்லாக வாட்டர் வாஷ் பண்ணியாச்சு. இதுதான் ஃபைனல் லுக்கு. டர்போவை பக்கத்தில் போய் பார்த்தா தான் டர்போ மாட்டிருக்குன்ற ஃபீலே இருக்கும். தூரத்துலேருந்து பார்த்தா எல்லாமே கருப்பாக இருக்கனால புதுசாக எதுவும் டிஃப்ரெண்ட்டாக ஒன்றும் தெரியாது.
இந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லாகவே கருப்பாக தான் இருக்குது. அந்த சைலன்சர் பெண்டு பைப் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. என்னதான் ஆயில் டைமென்ஷனோட சைலன்சர் யூஸ் பண்ணியிருந்தாலும் பார்க்க வந்து அட்ராக்டிவாகவும் இல்லை, அவ்வளோதாகவும் இல்லை. நம்ம காலை வச்சு ஓட்டும் போது கூட இந்த டர்போ வந்து நம்ம காலில் இடிக்கல, ஹீட்டும் அதிகமாக நம்ம காலில் படல. வீடியோவோட லென்த் அதிகமாக இருக்கனால வண்டியோட பிக்கப் டெஸ்ட்டும் மைலேஜ் டெஸ்ட்டு வீடியோவும் அடுத்த வீடியோவில் பார்ட் டூவில் பார்ப்போம்.